ஜோதி மின்னிட தீவிரித்து செல்வோம். தூதத்தின் கானம் கீதமே கேட்போம் தினமாம்.
விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றாள். அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூருகிறது. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ, இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள்.
ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இப்போதுமாக இந்த நல்ல மாலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. காலை முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வந்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்போதுமாக உம்முடைய பிறப்பின் நற்செய்தியும் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துகளையும் தெரிவிக்க உம்முடைய குடும்பத்தாருக்கு நாங்கள் முன் வந்துள்ளோம் ஆண்டவரே, அதற்காக நன்றி. இன்னுமாக குடும்பத்தார் யாவரையும் நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி ஆண்டவரே. அவர்கள் கையின் பிரயாசங்களையும் வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க ஆண்டவரே. இவ்வருடம் அவர்களை ஆசீர்வதித்தது போல வர இருக்கிற புத்தாண்டிலும் இன்னும் மென்மேலும் ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்று சாட்சியாக வாழ நீங்கள் உதவி செய்யுங்க. உம்முடைய பயத்தில் வளர நீங்கள் உதவி செய்யுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு தேவையானதைகளை நீங்கள் சந்திங்க. படிப்பின் தேவைகளை சந்திங்க. மற்றும் புதிய புதிய காரியங்களை நீங்கள் அவர்களுக்கு அருளி செய்யுங்க ஆண்டவரே. மற்றும் உம்முடைய ஊழியம் வாஞ்சையுள்ள மகனாக உள்ளான், அவர்களை நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. மற்றும் எல்லா விதமான ஊழியங்களையும் அவனை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. மற்றும் உம்முடைய இல்லத்திலே நல்ல பலமும் சுகமும் தெய்வீக சமாதானமும் இருப்பதாக ஆண்டவரே. மற்றும் இன்னுமாக இன்னும் அநேக நாட்களிலே நாங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றோம் என்ற ஒரு சாட்சியாக வாழும் குடும்பத்தாராக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
We wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
Thank you, brother.